வேற எங்களுக்காக ஒன்றும் பேச முடியல. வேற தெரியல, இது வரலும் ஒன்றும் யாருக்கும் பேசவே விட மாட்டாங்க. அவங்க வந்து அங்க இருந்து தூதரகத்துல இருந்து சொல்றாங்க, உங்க பையனுக்கு அடிபட்டிருக்கு, வலியோட அழுவிட்டே இருக்கிறாப்புல, வலி இன்னும் குறையவே இல்லை. செந்தமிழோட அப்பா நான், செந்தமிழ்ங்கிற பையன் தான். பையனுக்கு குண்டடிச்சு இலங்கை கடற்படை என்னாச்சு ஏதாச்சும் இது வரைக்கும் ஒரு தகவல் இல்லாம இருக்கு. இன்னும் வந்து பையன்கிட்ட பேசவும் முடியல, பார்க்கவும் முடியல. சிகிச்சை எடுத்தாங்களா எடுக்கலையா இது வரையிலும் எங்களுக்கு தெரியவே இல்லை. இந்த இந்திய அரசாங்கம் தலையிட்டு என் பையனை முன்னாடி கொஞ்சம் சிகிச்சைக்காக முன்னே கொண்டுட்டு வர்றதுக்காக இந்த இந்திய அரசாங்கங்களுக்கு செய்யறதுக்கு எங்களுக்கு ஏற்பாடு செய்ய சொல்லுங்க. வேற எங்களுக்காக ஒன்றும் பேச முடியல. வேற எங்களுக்கு பிள்ளைங்களை முதல்ல இன்னைக்கு அழைச்சி வர்றது நல்லா இருக்கும். எங்களை சீக்கிரம் கொண்டுட்டு வர சொல்லுங்க பையனை. தெரியல, இது வரலும் ஒன்றும் யாருக்கும் பேசவே விட மாட்டாங்க. அவங்க வந்து அங்க இருந்து தூதரகத்துல இருந்து சொல்றாங்க, உங்க பையனுக்கு அடிபட்டிருக்கு, வலியோட அழுவிட்டே இருக்கிறாப்புல, வலி இன்னும் குறையவே இல்லை. சார் நாங்கள் பேசணும் சாருங்களா, பேசுறதுக்கு அனுமதி கிடையாதுன்றாங்க. என்னாச்சு ஏதாச்சும் இது வரல எனக்கு பதட்டமா இருந்துகிட்டு சார். ஏதாச்சும் பேசினா தானே சார் எங்களுக்கு என்னன்னு தெரியும். ஏதாச்சும் ஒரு வீடியோ கால் பார்த்துக்கணும், இல்லைன்னா பேசணும், ஏதாச்சும் எதுவுமே எந்த தகவலுமே இல்லாமல் இருக்கும் சார். அது இந்தியா தான் வந்து தலைவிட்டு எங்களுக்கு வந்து அதுக்கு உண்டான ஏற்பாடு செஞ்சு கூடிய சீக்கிரம் விரைவில் எங்களுக்கு எடுத்து சொல்லுங்க சார். எடுத்து எங்களுக்கு பிள்ளைகளை மீட்டு எங்களுக்கு தர வேண்டும் தான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆமைகள் அல்ல, ஊமைகள் அல்ல,
அடங்கி போகும் கூட்டமும் அல்ல,
அடங்கி போகும் கூட்டமும்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை வழங்குகிற வீர உயிர் நீத்த மீனவர்களுக்கு
உயிர் நீத்த மீனவர்களுக்கு வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், சிங்கள கடற்படை தாக்குதலில்,
சிங்கள
கடற்படை தாக்குதலில்,
சிங்கள கடற்படை தாக்குதலில்
நடுக்கடலில் உயிர் நீத்த
கடலில் உயிர் நீத்த
தமிழக காரைக்கால் மீனவர்களுக்கு
வீர வணக்கம்.
ஒட்டு மொத்த மீனவர்களின் எல்லை தாண்டிய பயங்கரவாதம்,
எல்லை தாண்டிய பயங்கரவாதம்,
பயங்கரவாதம், பயங்கரவாதிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
இந்திய அரசு, இந்திய அரசு,
இந்திய அரசே, இந்திய அரசே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
காரைக்கால் மாவட்டத்தின்
காரைக்கால் மாவட்டத்தில்
கிளிஞ்சல் மேடு மீனவர் மீது
கிளிஞ்சல் மேடு மீனவர் மீது
துப்பாக்கி சூடு நடத்திய
துப்பாக்கி சூடு கண்டிக்கின்றோம்.
இந்திய அரசு, புதுவை அரசு,
இந்திய அரசே, புதுவை அரசே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை, நடவடிக்கை.
இலங்கை கடற்படை நடத்திய
இலங்கை கடற்படை நடத்திய நடவடிக்கை.
போர்க்கால அடிப்படையில்
போர்க்கால அடிப்படையில்
உடனடியாக நடவடிக்கை எடு.
உடனடியாக நடவடிக்கை.